All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம சேனலில் டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நம்ம ஷார்ட்ஸாகவும் ஃபுல் லென்த்தான வீடியோஸாகவும் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் அது எங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இப்போ யூடியூப் ஷார்ட்ஸ் த்ரீ மினிட்ஸாக மாறி இருக்கக்கூடிய நிலைமையில டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை எங்களால் கூடுதலான டைம்ல கொடுக்க முடியுது. அதையும் போய் பாருங்க, எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்தியாவோட ராஜஸ்தான்ல இருந்து காஷ்மீர் வரைக்கும் பார்டர் ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட நம்மளுக்கு இருந்துட்டு இருக்கக்கூடிய பார்டர் பிரச்சனைன்றது கடந்த சில வருஷமா பெரிய அளவுல ஒரு போர் பதற்றன்ற அளவுக்குலாம் போகாம இருக்குது. அதே வந்து சீனாவோட இருக்கக்கூடிய பிரச்சனைங்கன்றது மிகப்பெரிய அளவுல கடந்த ஒரு அஞ்சு வருஷமாவே இருந்துட்டு வந்தது. இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்க போகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரிக்ஸ் மாநாட்டுக்கு அப்புறம் இண்டோ சைனா பார்டர்ன்றது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அமைதியான சூழ்நிலை வந்து எட்ட ஆரம்பிச்சுதுங்க. ஏன்னா சீனா வந்து லடாக்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய படைங்களை வந்து நாங்க பின்வாங்கிக்கிறோம், இதுக்கப்புறம் வந்து ரெண்டு நாட்டு படைங்களை வந்து நம்ம வழக்கம் போல ரோந்து போகலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. இந்த காரணத்தினால மிகப்பெரிய அளவுல போர் பதற்றத்தோட இருந்துட்டு இருந்த இண்டோ சைனா பார்டர்ன்றது கொஞ்சம் அமைதியான ஒரு சூழ்நிலைக்கு திரும்பிச்சுங்க. இந்த மாதிரி சீனாவோட நம்மளுக்கு இருந்த போர் பதற்றன்றது கொஞ்சம் குறைஞ்சிருக்குதேன்னு சொல்லிட்டு இந்தியா நிம்மதி பெருமூச்சு விட்டு அதே வேளையில குறுக்கு இந்த கௌசிக்கு வந்தா அப்படின்ற மாதிரி வங்கதேச நாடு வந்து நாங்க புது புது பிரச்சனை ஏற்படுத்துவோம் அப்படின்ட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிரச்சனையை ஒவ்வொரு நாளும் இந்தியாவுக்கு எதிராக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் இந்தியாவோட நேரடியான போர் பதற்றத்துக்கான விஷயங்களையே அவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. வங்கதேசத்தோடைய முன்னாள் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய காரணத்தினால அவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு பலவிதமான தொல்லை நாங்க கொடுத்துட்டே இருப்போன்றது தான் இப்போ அங்க இருக்கக்கூடிய இடைக்கால அரசாங்கமான யூனிஸ் அரசாங்கம் வந்து மறைமுகமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் ஷேக் ஹசீனா வங்கதேசத்துக்கிட்ட ஒப்படைங்க, அப்பதான் வந்து இந்தியாவோட இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்லாம் நல்லபடியா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் சீனாவோட ஒட்டி உறவாடிக்கிட்டு இருக்கக்கூடிய வங்கதேசத்தோட யூனிஸ் அரசாங்கம் வந்து அரசியல் ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் இந்தியாவுக்கு எதிராக என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளுமே வந்து தொடர்ச்சியா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய முன்னாள் அதிகாரிகள்லாம் வந்து எங்களை எங்க கிட்ட இருக்கக்கூடிய படைங்களை வச்சு நாங்க நினைச்சனா இந்தியாவுடைய பீகார், ஒடிசா, அதுக்கப்புறம் மேற்கு வங்காள மாநிலங்கள் எல்லாத்தையும் எங்களால சீக்கிரமாவே கைப்பற்ற முடியுன்ற மாதிரிலாம் வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி இன்னைக்கு இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸோடைய வலிமன்றது எந்த அளவுக்கு பலமா இருக்குன்றத பத்தி எல்லாம் கொஞ்சமும் யோசிச்சு பார்க்காம கோவம் வர மாதிரி ஜோக் காட்டிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் வந்து இந்தியா வங்கதேச பார்டர்ல புதுசா ஒரு பிரச்சனை ஏற்படுத்தியிருக்காங்க. இப்ப இந்த வீடியோவில் வங்கதேசம் வந்து இந்தியாவுடைய மேற்கு வங்காள பகுதியில இந்தியாவுடைய இடங்களை ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நாங்க கைப்பற்றிட்டோன்ற மாதிரி பேசியிருக்காங்களே அதை பத்தியும், மேலும் வந்து bangladeshக்கு இந்தியாவுக்கு நடுவுல இப்ப மேற்கு வங்காள பார்டர்ல ஒரு போர் பதற்றன்ற அளவுக்கு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கே அந்த விஷயத்தை பத்தி இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து நம்ம all in tamizh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணும்னா மேல இருக்கக்கூடிய ஐகார்டை கிளிக் பண்ணி நீங்க உள்ள போய் பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ள போலாம்.
இந்தியாவோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நாடுங்களையும் கூடவே இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற நாடுங்களையும் எப்படியாவது இந்தியாவுக்கு எதிராக திருப்பி விடணுன்றதையே ஒரு பெரிய நோக்கமா வச்சு செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க சீனா. இந்த காரணத்தினால சீனா அவங்க கூட ஒரு கையால பாகிஸ்தான் நாட்டையும் அவங்களோட சேர்த்து வச்சுக்கிட்டு ஏற்கனவே வந்து மாலத்தீவை இந்தியாவுக்கு எதிராக திருப்பி விட்டாங்க, இலங்கையை ஒரு நேரத்தில் திருப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் மியான்மர் மூலமாகவும் சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துறாங்க. கூடவே வந்து நேபாள இந்தியாவுக்கு எதிராக எப்படிலாம் கொம்பு சீவி விட முடியுமோ அந்த மாதிரிலாம் கொம்பு சீவி விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வரிசையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாசத்துக்கு அப்புறம் வங்கதேச நாட்டி இந்தியாவுக்கு எதிராக பெரிய அளவுல திருப்பி விட்டு வச்சிருக்காங்க. இந்தியாவோட பெரிய அளவுல எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு பார்டரா ரொம்ப வருஷமாவே இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பார்டர்னா அது வந்து நேபாளோட இருக்கக்கூடிய பார்டரும் அதுக்கப்புறம் வந்து வங்கதேசத்தோட இருக்கக்கூடிய பார்டரை வந்து சொல்லலாங்க. ஏன்னா வங்கதேச நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அப்படி ஒரு நாடே உருவாக்கப்பட்டிருக்குன்றத நல்லாவே புரிஞ்சு வச்சிருந்த ஷேக் ஹசீனா அந்த நாட்டுடைய பிரதமரா இருந்த காரணத்தினால இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் நல்லபடியா இருந்தது. அதனால வங்கதேசத்துக்கு பல வகையில இந்தியா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா அங்க வந்து அரசியல் பிரச்சனை ஏற்பட்டு ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அங்க முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் வந்தாங்க. அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக டிப்ளமேட்டிக்காவும் ராணுவ ரீதியாகவும் இந்தியாவுக்கு எதிராக பல வகையில வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. டிப்ளமேட்டிக்கா இந்தியாவுக்கு எதிரான பல கருத்துங்களை பேச ஆரம்பிச்சாங்க. மேலும் வந்து பாகிஸ்தான் கிட்ட இருந்து புது புது ஆயுதங்களை வாங்குறதுக்கான ஒப்பந்தங்களை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே துருக்கி கிட்ட இருந்து பைராக்டர் ட்ரோனை வாங்கி இந்தியாவுக்குள்ள பறக்க விட்டாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் கிட்ட இருந்து இன்டர்மீடியட் ரேஞ்ச் பெலஸ்டிக் மிசைலா இருக்கக்கூடிய அப்தாலி பெலஸ்டிக் மிசைலை வாங்க இருக்கிறதாவும் மேலும் ஜே செவன்டீன் தண்டர் போர் விமானம் இது கூடவே சேர்த்து துருக்கி கிட்ட இருந்து துல்பார் அப்படின்ற லைட் டேங்கையும் வாங்க இருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. இது எல்லாமே வந்து அவங்களுடைய பாதுகாப்புக்காகன்னு பார்த்துக்கிட்டோன்னா அது கிடையவே கிடையாதுங்க. அது எல்லாத்தையும் வந்து இந்தியாவோட அவங்க பார்டர்ஸ் ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுமார் நாலாயிரத்தி நூறு கிலோமீட்டர் பகுதியான அந்த எல்லை பகுதியில் இந்தியாவுக்கு எதிராக டிப்ளாய் பண்ண இருக்கிறதா வந்து எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறதுக்காக ராணுவ ரீதியாக புது புது ஆயுதங்களை வாங்குறதுக்கான முயற்சியில வங்கதேசம் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில வங்கதேச நாட்டுக்குள்ளார இருந்து இந்தியாவுக்கு எதிராக இன்னொரு ஒரு செய்தி ஒன்று பரவுச்சுங்க. என்னதுன்னா வங்கதேசத்துக்கு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பார்டரான மேற்கு வங்காள பகுதியில ஏறத்தாழ அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் இந்திய பகுதியை வந்து வங்கதேச ராணுவம் முழுக்க முழுக்க அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பொய்யான செய்தி வந்து வேகமா பரவுச்சு. இந்த செய்தியை பத்தி இந்தியாவுடைய எல்லைங்களை துல்லியமா பாதுகாத்துட்டு இருக்கக்கூடிய பிஎஸ்எஃப் அழைக்கப்படக்கூடிய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான செய்தியா பரவிட்டு இருக்குது. இந்தியாவுடைய ஒரு இன்ச்சு நிலத்தை கூட வங்கதேசம் மட்டும் இல்ல உலகத்துல எந்த ஒரு நாடாலையும் கைப்பற்ற முடியாது. நாங்க இருக்கிற வரைக்கும் அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே துல்லியமா வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய வங்கதேச இந்தியா பார்டர்ன்றது எப்பவும் போலதான் ஃபாலோ ஆயிட்டு இருக்குது. இதுல வங்கதேச ராணுவத்தால எந்த ஒரு பகுதியும் கைப்பற்றப்படலன்றத பிஎஸ்எஃப் படைப்பிரிவு வந்து அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. வழக்கமா பாகிஸ்தான் நாடு தான் இந்தியா மேல ஏதாவது ஒரு பொய்யான செய்தி வந்து பரப்பி விட்டுட்டு இருப்பாங்க. இப்ப அந்த வேலையை நான் பாத்துக்கிறேன்ட்டு வங்கதேசம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில இந்தியா வந்து ஏற்கனவே ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி காலத்துல அவங்களோட போடப்பட்ட ஒப்பந்தப்படி இப்போ வந்து வங்கதேசம் இந்தியாவோட இருக்கக்கூடிய பார்டர் பகுதியில் புதுசா வேலி அமைக்கக்கூடிய விஷயங்களை வந்து கையில் எடுத்து பண்ண ஆரம்பிச்சாங்க. குறிப்பா வங்கதேசமும் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பார்டர் பகுதியான மேற்கு வங்காள மாநிலத்துல அஞ்சு மேஜரான இடங்களை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில வந்து இரும்பு கம்பியால வந்து வேலி அமைக்கக்கூடிய விஷயங்களை இந்தியாவுடைய தரைப்படையும் பிஎஸ்எஃப் படைப்பிரிவும் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்துக்கு வந்து நாங்க கடுமையாக எதிர்ப்பு தெரிவிப்போம்னு ஏற்கனவே வந்து முகமது யூனிஸ் அரசாங்கம் வந்து சொல்லியிருந்தாங்க. india வந்து சட்டவிரோதமான விஷயங்களை கையில் எடுத்து பண்றதா அவங்க ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வந்து வச்சாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்க போகும்போதே வங்கதேசத்தோடைய பார்டர் செக்யூரிட்டி பார்த்துட்டு இருக்கக்கூடிய பிஜிபின்னு அழைக்கப்படக்கூடிய bangladesh ஓடைய பார்டர் கார்டு bangladesh படைப்பிரிவு வந்து india வேலி அமைக்கக்கூடிய விஷயத்தை எங்களால் ஏத்துக்க முடியாது, நாங்க அதை வந்து தடுத்து நிறுத்துவோன்ற மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்க போகும்போதே மேற்கு வங்காளத்தோடைய மால்டா பகுதியில் இந்தியாவுடைய பிஎஸ்எஃப் படைப்பிரிவும் இந்திய தரைப்படையும் அங்க வேலி அமைக்கக்கூடிய விஷயத்தை வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த இடத்துக்கு வந்த பிஜிபி படைப்பிரிவு வந்து இந்த விஷயத்தை நாங்க தடுத்து நிறுத்துவோம்னு வந்து முயற்சி பண்ண ஆரம்பிக்க லேசான பிரச்சனைன்றது பிஎஸ்எஃப்க்கும் பிஜேபிக்கும் அந்த இடத்துல வந்து ஏற்பட ஆரம்பிச்சதுங்க. மேலும் இந்த பிரச்சனைங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில மால்டா பகுதியை சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்களை சார்ந்த இந்திய மக்கள் வந்து அங்க ஒண்ணு சேர ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து அத்துமீறி வந்து வேலியை வேலி அமைக்கக்கூடிய விஷயத்தை தடுக்க வந்த வங்கதேச ராணுவத்துக்கு எதிராக வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சதுனால வேற வழி இல்லாம வங்கதேச ராணுவம் உடனடியாக அங்க இந்த இடத்தை விட்டு பின்வாங்கினதா வந்து தகவல் வந்திருக்குதுங்க. மேற்கு வங்காளத்தோடைய பார்டர்ஸ்ல இந்திய ராணுவத்துக்கு வங்கதேச ராணுவ வேலி அமைக்கிறது சம்பந்தமா ஏற்பட்ட பிரச்சனைங்க நடந்த கையோடையே வங்கதேச அரசாங்கம் வந்து உடனடியாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா வங்கதேசத்துக்கான இந்திய தூதரா இருக்கக்கூடிய பிரணய் வர்மாவுக்கு வந்து அங்க சம்மன் அனுப்புனாங்க. சம்மன் வந்த கையோடையே அவர் வந்து வங்கதேசத்தோடைய உயர் அதிகாரி நேர்ல சந்திச்சு அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்தினாரு. இது நடந்த கையோடைய டெல்லியில வங்கதேச தூதர் அழைச்சு பேசியிருக்கக்கூடிய india மறைமுகமான பல வார்னிங் கொடுத்திருக்கிறதாவும் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்லியிருக்காங்க. வங்கதேசத்தோடைய பிஜிபி படைப்பிரிவா இருந்தாலும் சரி, மொத்த வங்கதேச ராணுவமும் திரண்டு வந்தாலும் சரி, india வந்து முன்ன ஷேக் ஹசீனாவோட இருந்த அந்த ஆட்சி காலத்துல எந்த மாதிரியான ஒப்பந்தங்கள்லாம் போட்டாங்களோ அதன் அடிப்படையில் வந்து மேற்கு வங்காளம் அதுக்கப்புறம் மற்ற பார்டர்ஸ்லயுமே கூட அவங்க வந்து எங்கெல்லாம் வேலி அமைக்கணும்னு முன்னாடி தீர்மானிச்சிருந்தாங்களோ அந்த இடங்கள்ல எப்பவும் போல வேலி அமைக்க இருக்கிறதா வந்து எக்ஸ்பர்ட்டுங்க சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து எந்த வகையிலையும் தடப்படாது. ஏன்னா வேலி அமைக்கக்கூடிய விஷயத்தை india பண்ணணுன்றதுல தீர்க்கமா இருக்காங்க. ஏன்னா வங்கதேசத்துல இருந்து அத்துமீறி வந்து இல்லீகல் இமிகிரேஷனா வரக்கூடியவங்களோட எண்ணிக்கை ரொம்ப நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்கு. மேலும் வங்கதேசத்துல இருந்து அத்துமீறி வரக்கூடிய ட்ரோன்ஸுங்க, ஆயுதங்கள் மாதிரியான விஷயங்களை தடுக்கிறதுக்கும் india பெரிய அளவுல வந்து நடவடிக்கைகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே அங்க வேலி அமைக்கக்கூடிய விஷயங்களை பர்ஃபெக்டா பண்ணாதான் இந்தியாவுக்கு வங்கதேசத்துல இருந்து வரக்கூடிய பிரச்சனைங்கன்றது கம்மியாகுன்றது தான் ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க. ஏற்கனவே india வந்து பாகிஸ்தான், சீனான்னு இந்த ரெண்டு நாடுகளோட இருக்கக்கூடிய பார்டர்ஸ் பகுதியில் அதிகப்படியான ஆயுதங்களையும் வீரர்களையும் குவிச்சு வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆகாஷ், பிருத்திவி, அதுக்கப்புறம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் வந்து டிப்ளாய் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ வந்து வங்கதேச பகுதியிலேயே வந்து பிரச்சனைங்க அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால அங்கேயும் வந்து அதிகப்படியான ஆயுதங்களை வந்து படிப்படியாக குவிக்க ஆரம்பிக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. கூட வந்து வர காலத்துல ஏர் டிஃபென்ஸ் கட்டமைப்பையும் பெரிய அளவில் அங்க டிப்ளாய் பண்ண இருக்கிறதா வந்து எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. முன்ன வங்கதேச அரசாங்கன்றது இந்தியாவுக்கு சாதகமான நட்பா பழகக்கூடிய அரசாங்கமா இருந்தாங்க. அதனால வங்கதேசத்தோடைய எல்லையை India வந்து ராணுவ ரீதியாகவும் த்ரெட்ஸாகவும் வந்து அணுகல. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமை தலைகீழ மாறி போயிருக்கிறதுனால வங்கதேச எல்லையில வந்து கொஞ்சம் அத்துமீறி இந்தியாவுக்கு எதிரான தாக்குதல் அவங்க பண்ண ஆரம்பிச்சா கூடமே india அதுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடின்றது ரொம்ப அதிபயங்கரமா இருக்கும்ன்றது தான் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சீக்கிரமா வந்து ரீச் பண்ணும். இதுக்கு அடுத்தபடியா நாங்க கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பர்சனலா எங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ண நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option இருக்குது. அதை யூஸ் பண்ணியோ இல்லைன்னா கியூஆர் கோடை யூஸ் பண்ணி கூட உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு அடுத்தபடியே எங்க நண்பருடைய சேனலா இருக்கக்கூடிய ஒய் பிரதர்ஸ் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஜிட்டலா உங்களால நிறைய இடங்களுக்கு வந்து டிராவல் பண்ண முடியும்.